இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் ஏறக்குறைய தமிழ்நாட்டினுடைய வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் படித்து பதிவு செய்து வேலை இல்லாமல் காத்திருப்போருடைய எண்ணிக்கை 1 கோடிக்கு இருக்கிறது என்று எண்ணுகிற பொழுது வேதனையாக இருக்கிறது. பொறியியல் பட்டதாரிகள் சென்னையிலே வந்து 4000 ரூபாய், தங்களுக்கு தகுதி குறைவாக 4000 ரூபாய் 5000 ரூபாய்க்கான வேலை அவர்கள் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற வேதனை செய்தி நமக்கு வருகிறது. அன்பிற்குரியவர்களை, நாங்களெல்லாம் படிக்கின்ற காலம் உண்டு. நாங்கள் சென்னையிலே, நான் லயோலா கல்லூரியிலே படித்த காலத்தில் அன்றைக்கு இளைஞர்களிடத்திலே நாங்கள் கவிதையை போல் பேசிக் கொள்ளுவோம். எப்படி நானே மேடைகளிலே சொல்லி இருக்கிறேன், அப்பொழுது மேடைகளிலே நான் சொல்லி இருக்கிறேன், எனக்கு தெரியும், நான் ஒரு BSc பட்டதாரி, அப்படி நாங்கள் சொல்லிக் கொள்ளுவோம். நான் படித்திருக்கிறேன், நான் BSc physics படித்திருக்கிறேன், நான் BA economics படித்திருக்கிறேன், நான் ஒரு பட்டதாரி, நான் பல போட்டித் தேர்வுகளை எழுதியிருக்கிறேன். எனக்கு தெரியும் உலகத்திலே எங்கே எது கிடைக்கிறது என்று எனக்கு தெரியும், இங்கிலாந்திலே எங்கே இரும்பு கிடைக்கிறது என்று எனக்கு தெரியும். நான் அன்றைக்கு எப்படியெல்லாம் பேசியிருக்கிறோம். இங்கிலாந்திலே இரும்பு எங்கே கிடைக்கும் என்று எனக்கு தெரியும், ஜெர்மனியிலே நிலக்கரி எங்கே அதிகமாக கிடைக்கிறது என்று எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் தென்னாப்பிரிக்காவிலே எங்கே வைரம் அதிகமாக கிடைக்கிறது, தங்கம் அதிகமாக கிடைக்கிறது என்று எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் ஆஸ்திரேலியாவிலே எங்கே ஆப்பிள் கிடைக்கிறது என்று எனக்கு தெரியும். இப்படி சொல்லுவோம். எனவே இங்கிலாந்தில் எங்கே இரும்பு கிடைக்கிறது, ஜெர்மனியிலே எங்கே நிலக்கரி கிடைக்கிறது, எங்கே தென்னாப்பிரிக்காவிலே வைரம் கிடைக்கிறது, தங்கம் கிடைக்கிறது, எங்கே ஆஸ்திரேலியாவிலே ஆப்பிள் கிடைக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியாது, இந்தியாவிலே எங்களுக்கு எங்கே வேலை கிடைக்கும் என்பது மட்டும் எங்களுக்கு தெரியாது என்றெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். அன்றைக்கு நாங்கள் சொல்லுவோம். அன்றைக்கும் வேலை வாய்ப்பு பிரச்சனை இருந்தது. கோபமாக சில பேர்கள் பேசுவார்கள், ஐயா இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அலுவலகங்களை எல்லாம் இடித்து தள்ளுங்கள், இடித்து தள்ளுகின்ற வேலையாவது சில பேருக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லுவார்கள். அதே பிரச்சனை இன்றைக்கும் தொடர்கிறது. எம்முடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே ஒரு நிலை ஏற்படுகிறது. எனவே இன்றைக்கு நம்முடைய மக்கள் பாதையில் அதனுடைய தொடக்க அம்சமாக இன்றைக்கு இந்த வேலை வாய்ப்புக்கான வழிகாட்டு மையங்களை தொடங்குவதும் பயிற்சி அளிப்பதுமாக நாங்கள் சில வேலைகளை செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் வெளிநாடுகளிலே எங்கெல்லாம் வேலை வாய்ப்பு உருவாகிறது, அதற்கு இவர்களை தகுதியானவர்களாக மாற்ற இன்றைக்கு மிக விரைவில் அத்தகைய திட்டங்களை எல்லாம் நாம் அறிவிப்போம். மிக விரைவில் அத்தகைய திட்டங்களை எல்லாம் நாம் அறிவிப்போம், செயல்படுத்துவோம். எனவே அந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் இளைஞர்கள் ஒரு புதிய சமூகத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.